ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது 1 முதல் 5 வகுப்பு பள்ளி அளவிலான கலைத் திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை தேர்வு செய்து அந்த மாணவர்கள் ஒவ்வொருவருடைய வீடியோவிற்குரிய Google Drive லிங்கை வந்து நாம் இப்போ அப்லோட் செய்ய வேண்டும். அதற்கான ஆப்ஷன் எம்ஐஸில் எனேபிள் பண்ணிட்டாங்க. அதை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பார்ப்போம். அதற்கு உங்களுடைய மொபைலில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்து உங்களுடைய ஸ்கூல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் செஞ்சுக்கோங்க. வழக்கம் போல் நம்மளுடைய அந்த பாப்பப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். அதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு டேஷ்போர்டில் ரைட் சைடில் மூன்று பிங்க் லைனை டச் பண்ணிவிட்டு ஸ்கூல் ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே வந்தீங்கன்னா ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஹெட்டிங் இருக்கும். சாரி, காம்படிஷன் அப்படிங்கிருக்கும். அதில் ப்ரோக்ராம் அப்படின்ற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். ஆல்ரெடி நம்ம அந்த போட்டியில் கலந்து கொண்டவங்களுடைய மாணவர்களுடைய பெயரை நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அதே போல் இதில் செலக்ட் ப்ரோக்ராம்ஸை கிளிக் பண்ணி கலை திருவிழா 2024-25 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் நீங்கள் எந்த கேட்டகரி மாணவனுக்கு ஃபோட்டோ வீடியோ லிங்க் அப்லோட் பண்ண போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் 1 and 2 அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். டைப் ஆஃப் காம்படிஷனில் செலக்ட் கொடுத்துட்டு இண்டிவிஜுவல் அப்படின்றத தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸில் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போட்டிகளுடைய ஹெட்டிங் வரும். இப்போ முதலாவதாக ஒப்புவித்தல் போட்டி மழலை ஏற்பாடலில் முதல் 3 இடங்களை பிடித்தவங்களுக்கு நம்ம லிங்கை இப்போ அப்லோட் பண்ணணும். இப்போ ஒப்புவித்தல் போட்டி அப்படின்றத கொடுக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா வியூ பார்ட்டிசிபேண்ட் அப்படின்னு இருக்கும். அது ஆல்ரெடி நம்ம போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுடைய பெயர்களை நம்ம ஆட் பண்ணியிருப்போம். இப்போ அதில் கீழே புதிதாக வந்து செலக்ட் வின்னர்னு கொடுத்துருக்குறாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டியில் ஆல்ரெடி பார்ட்டிசிபேஷன் லிஸ்ட்டு வந்து இங்கே காட்டும். இதில் நம்ம யார் யார் 3 பேரை முதல் 3 பேரை தேர்வு செஞ்சுருப்போம் வெற்றி பெற்றவர்களை, அவங்கள இப்போ நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு முதல் இடம் பெற்ற மாணவனுடைய யாருன்னு பார்த்து அந்த பேருக்கு நேராக இருக்கக்கூடிய பாக்ஸில் டிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெற்றி கோப்பையோட ஒரு 1 அப்படிங்கிற சிம்பிளோட உங்களுக்கு காட்டும். இப்போ அந்த வின்னர் 1க்குரிய லிங்க்கை வந்து நம்ம நீங்கள் வந்து Google Drive link already video upload பண்ணி Drive link வச்சுருப்பீங்க. அந்த லிங்க்கை வந்து எதில் இருக்கோ நீங்கள் அந்த லிங்க்கை இங்கே வந்து காப்பி பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இங்கே கீழே இருக்கக்கூடிய என்டர் வீடியோ லிங்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா enter the video link winner 1 அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை கொடுத்துட்டிங்கன்னா அந்த 1க்குரிய லிங்க்கு பேஸ்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் ரெண்டாவது மாணவனை தேர்வு செஞ்சீங்கன்னா இப்போ ரெண்டாவது வெற்றி, அதாவது இரண்டாம் பிடித்த மாணவனை தேர்வு செஞ்ச உடனே அவனுக்கு நேராக வெற்றி கோப்பை போட்டு 2ன்னு வருது. இப்போ அதுக்கு கீழே அந்த மாணவனுடைய வீடியோக்குரிய லிங்க் எதுவோ அதை சரியாக பார்த்து எடுத்துக்கோங்க, மாற்றிடாதீங்க. ஸோ அந்த மாணவனுக்குரிய லிங்க்கையும் அதே போல் பேஸ்ட் பண்ணிங்க. அடுத்து மூணாவதாக எந்த மாணவன் வெற்றி பெற்றிருக்கானோ அவனுக்கு நேராக இருக்க பாக்ஸை டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கோப்பையோட பக்கத்தில் 3 அப்படின்னு வரும். இப்போ அந்த மாணவனுக்குரிய லிங்க்கு, அந்த வீடியோக்குரிய லிங்க் எதுவோ அதை கரெக்டாக கொடுங்க. இவ்வாறு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட்டட் ஆயிரும். இதே போல் ஒவ்வொரு போட்டிக்கும் நீங்கள் அந்த 3 மாணவர்களை தேர்வு செய்து இதே போல் Drive லிங்க்கை அப்லோட் பண்ணணும்.
நன்றி.